ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை பிரியாணி தாங்க. முட்டை பிரியாணிக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாங்க. பட்டை ஒரு துண்டு, ஏலக்காய் 4, கிராம்பு 4, பிரியாணி இலை 3, கல்பாசி பூ கொஞ்சம், சோம்பு 1/4 ஸ்பூன். இதை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ பிரியாணி செய்ய ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. பாத்திரத்தில் தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நெய்யும் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஏலக்காய் 2, கிராம்பு 2, பிரியாணி இலை 1, பட்டை ஒரு துண்டு எல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ முந்திரி பருப்பு ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையெல்லாம் ஒன்றா சேர்த்து வணக்கிக்கலாங்க. இப்போ 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இப்போ 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் நான் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. தக்காளி பழம் நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ ஒரு கைப்பிடி புதினா தழை சேர்த்துக்கலாங்க. இப்போ அதே ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வரமிளகாய் 1/4 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், நம்ம அரைச்சி வச்ச பிரியாணி மசாலா தூள் அதையும் சேர்த்துக்கலாங்க.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசிக்கேற்ப தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம அரிசி இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துட்டோம். 10 நிமிஷம் அடுப்பை சிம்லேயே வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம இதுக்கு முட்டை பிரியாணிக்கு முட்டையை வறுத்து எடுத்துக்கலாங்க. உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு எண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாங்க. முட்டையை இப்போ பிரியாணியோடு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தட்டு எடுத்து மூடி வச்சு தம் போட்டுக்கலாங்க. இப்போ ஒரு 20 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. இப்போ எடுத்து பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முட்டை பிரியாணி இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. சுவையான முட்டை பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் எப்படி செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.